G M K novels நேயர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் விஷுக்கனி நல்வாழ்த்துக்கள். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு, அத்தியாயம் பதினொன்று. அமுதா முதலில் விஷயத்தை நிவிதாவிடம் சொல்ல அவளோ தயங்க, எனக்கு தெரியும் இது உங்க தனிப்பட்ட விஷயம், இதை யாரும் யோசிக்க கூட கூடாதுதான். ஆனா உங்களுக்கான தனிமை தரணும் இல்லையா? தனிமை உடலுக்கு மட்டும் இல்லை, மனசுக்கும் நல்லதுமா. எதையும் யோசிக்காம போயிட்டு வாங்க. அமுதா கூறவும் நிவி பெயருக்கு தலையாட்டி விட்டு அறை வர நிதி ஹாஸ்பிட்டல் கிளம்பியிருந்தான். இன்னைக்கு சினிமாக்கு போலாமா? நவநீதி கேட்க நிவிதா போகலாம் என்று எந்த உணர்வும் இன்றி கூறியிருந்தாள். என்னாச்சு நிவிக்குட்டி முகம் ஏன் யோசனையில் இருக்க? அத்தை நம்ம ஹனிமூன் போக சொல்லியிருக்காங்க, இடத்த சொல்லுங்க ஏற்பாடு பண்றேன்னு சொல்றாங்க. எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. நிவி சொல்ல, முடியாதே. சரி, நான் அம்மா மனசு சங்கடப்படாத மாதிரி இப்போ போக முடியாதுன்னு சொல்லிடுறேன். நீ கவலையை விடு, என் வேலை. நிதி கூறி முடிக்கும் முன், thanks நிதி, கேட்காத காதுக்கு எதுக்கு ஹெட்செட், இது நமக்கு தேவையில்லாதது. அத்தைக்கிட்ட சொல்லிடுங்க, நான் குளிக்க போறேன். நிதி சொல்ல வருவதை என்ன என்று கூட கேட்காது நிவி ஒரு பதிலை சொல்லிவிட்டு குளிக்கச் செல்ல நிதி அவள் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தையை யோசித்துக் கொண்டிருந்தான். அவள் குரலில் இருந்த வருத்தம் வேறு ஏதோ செய்ய நிதிக்கு விஷயம் புரிய மனம் கசந்தது. இத்தனை நாளும் அவள்தான் என்னை தாங்கிக் கொண்டாள். என் வலி, என் காயம், என் ஏமாற்றம், என் மனமாற்றம் என அத்தனையும் எனக்கெனவே தந்துவிட்டு காதலோடு காத்திருக்கும் அவளுக்கு நான் தந்தது என்ன? என் வாழ்க்கையை தொடங்காது போனதற்கு எனக்கு காரணம் உண்டு. அவளுக்கு காரணம் என சொன்னால் அது நான் தானே. நிதி யோசனையில் இருந்தவன் காலை உணவை மறந்து யாரிடமும் விடைபெறாது கிளம்பிவிட்டான். நிவி குளித்து கிளம்பி வந்து உணவு மேஜையில் அமர, இன்னுமா அவன் ஹாஸ்பிட்டல் கிளம்பல? அமுதா கேட்க, அவர் சாப்பிட வரலையா அத்த? நிவிதா கேட்க, அண்ணா நான் மாடியிலேருந்து இறங்கும் போதே கிளம்பி போயிட்டான் கவி சொல்ல, என்னாச்சு இந்த பையனுக்கு? சாப்பிடக்கூட இல்லை, இப்படி யாருக்கும் எதுவும் சொல்லாம வேலைக்கு போக மாட்டானே அமுதா யோசிக்க, ஏதாவது எமர்ஜென்சி கேஸ் கால் வந்திருக்கும், அதான் சொல்லாம போயிருப்பார், நீங்க சாப்பாடு வைங்க கவி சொல்ல, அங்கே மதி, குமரவேல் என அனைவரும் வர நிவிதா பரிமாறி கொடுத்து அவளும் உண்டு வேலைக்கு கிளம்பி வர மதி அவளையே பார்த்து கொண்டு காரில் அமர்ந்திருந்தான். நிவிதா கார் எடுக்க, உனக்கும் நவநிதிக்கும் எதுவும் சண்டையா? ஏன் மூஞ்சி இப்படி இருக்க? அத்தை காலையில் எங்களை ஹனிமூன் போக சொன்னாங்க. எனக்கு தெரியும் உன் அண்ணா வேண்டாம்னு தான் சொல்ல போறார். நான் தயங்கவும் அத்தை உடம்புக்கு இல்லைனாலும் மனசுக்கு எதுவும் கிடைக்கும், போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் உங்கள் அண்ணா கிட்ட சொன்னேன், இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டார். நானும் அவர் வேண்டாம்னு சொன்ன கோபத்தில் கேட்காத காதுக்கு எதுக்கு ஹெட்செட், நமக்கு இது தேவையில்லாததுன்னு சொன்னேன். எதுவும் பதில் சொல்லலை எனக்கு. யாருக்கும் சொல்லாமல் வேலைக்கு போயிட்டார். அதான் மனசு சங்கடமாக இருக்கு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகலாமா? படத்துக்கு போக கேட்டார். நான் அவரை மூட் அவுட் பண்ணிட்டேன் போல. என்ன நிவி, அண்ணாக்கு அந்த ஹரிதா பண்ணது எவ்வளோ பெரிய துரோகம். அதுல இருந்து அவன் மீண்டு வர்ற வரைக்கும் அமைதியா இருந்திருக்கலாம்ல. எனக்கு உன் உணர்வும் புரியுது நிவி. எல்லா சராசரி பொண்ணுக்கும் இருக்கிற ஆசைகள் தான் உனக்கும். ஆனா முழு அன்போட காதலோட அது கிடைக்கணும்ல. இயல்பான உன்னை வற்புறுத்தி வாங்கக்கூடாது நிவிமா. இன்னும் கொஞ்ச நாள் அமைதியா இருமா. சாரி. ம், உண்மைதான் நீ சொல்றது. நான் தான் அவசரப்பட்டு அவரை காயம் பண்ணிட்டேன் நிவிதா கூற, சரி ஹாஸ்பிட்டல் பார்த்து வண்டியை விடு, நான் நமக்கு பர்மிஷன் சொல்கிறேன், பார்த்துட்டே போவோம். நிவிதாவும் மதியும் அந்த மருத்துவமனை வந்து நிதிக்கு அழைக்க அவன் அலைபேசி சுவிட்ச் ஆஃப். இருவரும் வரவேற்பில் நவநிதி பெயரை சொல்லி பார்க்க வேண்டும் என சொல்ல, அந்த வரவேற்பில் இருந்தவள் இரண்டு கட்டிடம் தாண்டி உள்ள இடத்திற்கு செல்லச் சொல்ல அங்கே சென்றனர். அங்கே சென்று விவரம் கேட்க நவநிதி ஒரு மீட்டிங்கில் கலந்திருக்கிறான் என்று தெரிய வர அங்கே அமர்ந்தனர். நவநிதி மீட்டிங் முடிந்து வர அவனின் சீனியர் அவன் தோள் தட்டி வாழ்த்து சொல்ல அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே வந்தவன் எதிரில் இருவரும் நிற்க புன்னகை தொலைத்து கேள்விகளை கண்கள் தத்தெடுத்து கொள்ள இருவரையும் கேள்வியாக பார்த்தான்.
என்ன இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் வர வந்திருக்கீங்க? நிதி கேட்க, எதுக்குடா எதுவும் சொல்லாம வந்த? என் மேல கோபமா வருத்தமா? உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன்ல, அது என்னையும் அறியாம என் ஏக்கம் வெளியே வந்துருச்சு, சாரி. அதுக்காக சாப்பிடாம யாருக்கும் சொல்லாம வருவியா? நிவி அவனிடம் கோபமாக கேட்க, குழப்பம் யோசனையில அப்படியே வந்துட்டேன். டெல்லியில் நடக்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் இதய அறுவை சிகிச்சை பற்றின முக்கிய விஷயங்களை பற்றி கலந்து பேச போகிறாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் போகிறேன். அதுக்கான ஏற்பாடும் அங்கே நான் பேச வேண்டிய விஷயம் பற்றி இன்னைக்கு மீட்டிங். அதான் ஹாஸ்பிட்டல் வந்ததும் அதில் பிஸியாக இருந்துட்டேன். அதான் உனக்கு எதுவும் சொல்ல முடியல. இங்கே கேன்டீன் எங்கே இருக்கு? மதி கேட்க நிதி அழைத்து செல்ல அவனுக்கு உணவு ஆர்டர் செய்து இவர்கள் இருவருக்கும் காஃபி ஆர்டர் கொடுத்தான். என் காஃபி வந்தா பக்கத்து டேபிள் அனுப்புங்க. ஆர்டர் கொடுத்த மதி நாகரிகமாக ஒதுங்கிக் கொள்ள நிவிதா நிதியின் கைகளை பிடிக்க, காலையில நான் இப்போ போக முடியாதுன்னு தான் சொன்னேன். நமக்குள்ள அது வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லையே. போக வேண்டாம், நமக்குள்ள வேண்டாம்னெல்லாம் சொல்லியிருந்தா உன் கோபம் சரி. எவ்வளோ ஏக்கம் உன் குரல்ல. சாரி நிவி, என்னால் தானே உனக்கு இந்த சங்கடம். இல்லை நிதி, என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு நமக்கு கல்யாணமான அப்புறம் தான் கல்யாணமாச்சு. அவ இப்போ கர்ப்பம். அவ சொன்ன கதை கேட்டு அவங்க நெருக்கம் பார்த்து சின்ன ஏக்கம். அந்த ஏக்கத்தில் தான் அப்படி பேசிட்டேன். நான் கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு வரேன் நிவி, நம்ம ஹனிமூன் போகலாம். நிதியின் கைகள் இதமான அழுத்தம் கொடுக்க நிவிக்கு கூச்சமும் வெட்கமும் வர வைக்க அவனுக்கு ஆர்டர் செய்த உணவுகள் வரவும் கைகளை பிரித்து கொண்டனர். நிதி அடுத்த டேபிளில் இருக்கும் மதியை அழைத்து அருகில் அமர சொல்லிவிட்டு இருவருக்கும் உண்ண வெஜ் கட்லெட் வாங்கி கொடுத்தான். நிதி உண்ணும் வரை உடன் இருந்தவர்கள் கிளம்ப மதி முன்னே சென்று கார் எடுக்க பின்னே இருவரும் சென்றனர். ஏக்கமா இருக்குன்னு சொல்லி என்ன தூண்டி விட்டது பத்தாதுன்னு வெக்கம் வேறையா? இப்பவே கான்ஃபரன்ஸ் வரலன்னு சொல்லிடவா? ஹனிமூன் போவோமா? நிதி அவளின் காதுக்கு மட்டும் கேட்கும்படி பேச, நிதி சும்மாரு, தெரியாம உன்கிட்ட ரியாக்ட் பண்ணிட்டேன். சீண்டி பார்க்க இதுவா இடமோ நேரமோ உனக்கு? மதி வேற சைலண்டா சிரிக்கிறான், கிண்டல் பண்ணி வைப்பான். நிவி கூச்சமாய் பதில் தர, சரி, ராத்திரி ரூமுக்கு வந்து சீன்றேன், இப்போ சமத்தா வேலைக்கு போ. நிதி சொல்லிவிட்டு விடை கொடுக்க நிவிதா அவனை பார்க்காது காரில் அமர மதி அண்ணனுக்கு தலையசைத்து விட்டு காரை எடுத்தான். அதன் பின் வந்த நாட்களில் நிதி கான்ஃபரன்ஸ் செல்ல தயாராக நிவி அவனின் மாற்றம் கண்டு இன்பத்தில் இருந்தாள். நெருக்கம் எதுவும் இல்லாமல் சீண்டி பார்த்தான். வார்த்தை கொண்டே வெட்கப்பட வைத்தான். அவள் முகத்தில் இருந்த புன்னகையே அனைவருக்கும் இருவரின் நெருக்கத்தை சொன்னது. ஆனால் அமுதாவும் ஜெயந்தியும் எதிர்பார்க்கும் நற்செய்தி வேறல்லவா? நிதி கான்ஃபரன்ஸ் செல்லும் நாளும் வர முதன் முதலில் நிவியை பிரிந்து சென்றான். டெல்லி சென்று தாய்க்கும் தாரத்திற்கும் தகவல் சொன்னவன் உணவை உண்டு உறங்கியிருந்தான். அடுத்த நாள் கான்ஃபரன்ஸ் நடைபெறும் இடம் மற்ற விவரங்கள் என பெற்றவனுக்கு கான்ஃபரன்ஸில் அவன் பேச வேண்டியதை சரிபார்த்தான். அந்த பகல் முழுதும் வேலையில் முடிந்திருக்க இரவு வந்ததும் தனிமை வந்தது. தனிமை ஏதோ உணர செய்தது. அந்த உணர்வுகளெல்லாம் அவனிடம் சொன்ன செய்தி அவள்தான். எதையோ ஊரில் விட்டு வந்த தவிப்பு புரிய அந்த தவிப்பின் முடிவில் வந்தவள் அவள்தான், நிவிதா. அலைபேசி எடுக்க முகத்திரையில் நிவி முகம். அவள் முகத்தை விரல் வருடி கொடுக்க அவளிடமிருந்து அழைப்பு. அதில் அவளின் காதலை கொட்டினாள். எப்போடா வருவ? கால் போட்டு தூங்க யாரும் இல்லை. உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். சோறு தண்ணி போக மாட்டேங்குது, தூங்க முடியல, நான் நானாவே இல்லை. ப்ளீஸ் நிதி, கிளம்பி வந்துருடா. உனக்கும் அப்படிதான் இருக்கா? எனக்கும் அதே தவிப்பு. உன் முகத்தை தான் பார்த்துட்டு இருந்தேன். கைக்கு பக்கத்தில் இருந்தப்போ உணராத உன்னை இப்போ உணர்ந்து தவிக்கிறேன். Miss you. நான் வர ரெண்டு நாள் ஆகும், நீ வரியா? நிதி கேட்க, எனக்கும் இங்கே ப்ராஜெக்ட் போகுது நிதி, வர முடியாது. எதுக்குடா கான்ஃபரன்ஸ் போன? என்னை விட்டு ஏண்டா போன? நான் ஏண்டா உன்னை இவ்வளோ லவ் பண்ணுறேன்? தெரியல நிவி, லவ் யூடி. ரெண்டு நாளில் வந்துடுறேன். நிவிமா, இப்படி பேசாத, எனக்கு கண்ணு கலங்குது. உண்மையாக கான்ஃபரன்ஸ் விட்டு வந்துடுவேன். இல்லை இல்லை வேணாம், நான் காத்திருக்கேன், சீக்கிரம் வாங்க. நிதி கொடுத்த முத்தத்தில் நிவிதாவின் கண்கள் கலங்க இரு உள்ளமும் பிரிவுக்கு முடிவு தேடி காத்திருந்தது. அத்தியாயம் பன்னிரண்டு.
நிதி பேசிவிட்டு அலைபேசியை வைக்கவும் மனம் லேசானது போல ஒரு உணர்வு. அரிதாவுடன் கூட இந்த உணர்வுகள் அவனுக்கு இருந்ததா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். நேசிப்பது என்பது வேறு, நேசிக்கப்படுவது என்பது முற்றிலும் வேறு. என்னை கொண்டாடும் ஒரு ஜீவன், என்னை மட்டுமே உலகம் என கொள்ளும் ஒருத்தி, என்னை முன்னிறுத்தி முடிவுகள் அத்தனையும் எடுக்கும் ஒருத்தி, எனக்காக தவிக்கிறாள், எனக்கே எனக்கு என ஒருத்தி, என் வாழ்வை அழகு செய்ய வந்தவள். என் முகம் சுருங்கினால் கூட அவள் மனம் தாங்காது. எனக்காக அவளின் உடல், மனம் என அத்தனையும் தர காதலோடு காத்திருக்கிறாள். அவளால்தான் நான் பூரணமான ஒரு உணர்வை உணர்கிறேன். இதனால்தான் அவள் என் சரிபாதியோ? நேசிக்கப்படுவது இத்தனை இன்பம் தருமா? நிதியின் இதழில் புன்னகை. மீண்டும் அலைபேசியில் இருக்கும் அவளின் முகத்தை வருடிக்கொண்டிருந்தான். நினைவுகள் அவனை எங்கெங்கோ அழைத்துச் செல்ல மனம் முந்தைய காதலை இதனோடு ஒப்பீடு செய்தது. அரி ஒரு நாளும் இத்தனை தவிப்புகளை வார்த்தையில் சொன்னவளோ அல்லது செயலில் உணர்த்தியவளோ இல்லை. அவளுக்கு சிரித்து பேச வருமா என இப்போது யோசிக்க தோன்றியது. அவள் புன்னகை கூட பொய் சாயல்தான் என மனம் சொல்ல வலித்தது. அவளின் அறிவை கண்டா அல்லது அழகை கண்டா? எதனால் அவள் மீது காதல் வந்தது? அவளே வலிய வந்து சொன்ன காதல்தான் என்றாலும் அவளின் மீது எனக்கு உண்டான நேசம் உண்மைதான் அல்லவா? யோசித்தால் அவளாக ஒரு நாளும் என்னை சந்திக்க வேண்டும் என கேட்டதில்லை. நான் அழைத்தால் என்னை காண வருவாள். பிடித்ததை வாங்கி உண்டு காப்பி குடித்துவிட்டு சென்று விடுவாள். அவளின் பேச்சில் எல்லாம் எதிர்கால கனவுகளும் அதில் இவள் வாழ விரும்பும் வாழ்க்கை பற்றிய கலந்துரையாடல்தான் பல நேரம். அவள் என் கன்னத்தை ஈரம் செய்த தருணங்கள் எல்லாம் அவளுக்கு நான் தரும் பிறந்த நாள் பரிசுக்கு தரப்பட்ட பண்டை மாற்றுகள். அவளின் இன்னொரு முகம் அறியாது போனது என் தவறுதான். சாமர்த்தியசாலி என்னிடம் காதல் என கூறி விளையாடி விட்டாள். இவளை இழந்து விட்டதற்கா அழுதேன்? கல்யாண வாழ்வை தொடங்காது விட்டேன். எத்தனை வலிகளை நிவிக்கு கொடுத்து விட்டேன். எப்படியோ என்னை விட்டு சென்று விட்டாள். காதல் கண்மறைத்து அவளின் பணத்தாசைக்கு என்னை இழந்திருப்பேன். நல்ல நேரத்தில் அத்தையும் அம்மாவும் கூறிய மறுப்புதான் என் வாழ்வை மாற்றி அழகு செய்திருக்கிறது. நிவி, அவளுக்குத்தான் என் மீது எத்தனை காதல் காதல். ஆம், நிவி என் தோழி, என் மனைவி, இப்போது என் காதலி. இந்த காதலுக்கு மட்டும் ஏதோ மாயசக்திகள் உள்ளது போல. கத்தியும் இரத்தமும் இன்றி, எந்த மருத்துவரின் துணையும் அறிவுரையும் இன்றி இதயத்தை இடமாற்றம் செய்து விடுகிறது.
நிதி தூக்கம் மறந்து அவனின் காதலையும் மனமாற்றத்தையும் பற்றி யோசித்து படுத்திருக்க அவனின் அலைபேசி ஒலி எழுப்பியது. இந்தன் வாழ்வில் வந்ததின்று நல்ல திருப்பம், இனி உந்தன் கையை பற்றி கொண்டே செல்ல விருப்பம். நெஞ்ச வயல் எங்கும் உன்னை நட்டு வைக்கிறேன், நித்தம் அதில் காதல் உரம் இட்டு வைக்கிறேன். நிதியின் நிவிதான் அழைத்திருந்தாள். அழைப்பை ஏற்றதும் காதுகளில் அவளின் முத்தச்சத்தம் கேட்க நிதியின் முகத்தில் புன்னகை. காதுகள் கூசும் அளவுக்கு அவளின் முத்தம் இருக்க இவனோ அவளின் பெயரை சொல்லி அழைத்தும் முத்தமழை நிற்பது போல தெரியவில்லை. நிதி அவளுக்கு பதிலை முத்தத்தில் கொடுக்கலாம் என ஒற்றை முத்தம் தந்ததும் அழைப்பை முடித்து கொண்டாள். இவன் மீண்டும் அழைக்க அழைப்பை தவிர்த்து இரவு வணக்கம் அனுப்பி வைத்தாள். முத்தத்துடன் இவன் பதில் அனுப்ப அவளிடம் பதில் இல்லை. அலைபேசியில் அவளின் முகத்தை பார்த்து ரசித்து கொண்டே படுத்திருந்தவன் உறங்கியிருந்தான். இரு நாட்களும் இரு யுகம் போல செல்ல வேலை முடிந்ததும் கிளம்பியிருந்தான். வீட்டுக்கு வரும் செய்தியை அவளுக்கு சொல்ல வேண்டாம் என தாயிடம் சொன்னவன் அவளுக்கு இன்ப அதிர்ச்சி தரலாம் என இல்லம் வந்தவனுக்கு தாய் தந்தையின் சிரிப்பும் தம்பிகளின் கிண்டலும் பதிலாக கிடைக்க, இப்ப எதுக்கு இந்த சிரிப்பு எல்லாருக்கும்? யாரோ பொண்டாட்டிக்கு இன்ப அதிர்ச்சி தர பிளான் பண்ணாங்களான்னா அதுக்கு தான் கவி கூறவும், ஆனா பாருங்க அவங்க இன்ப அதிர்ச்சியை வாங்க வீட்டில் இல்ல. மதி பின்னே ராகமாய் அடுத்த வரியை சொல்ல நிதியின் முகம் சுருங்க குமரவேல் மதியையும் கவியையும் முதுகில் மெல்ல வலிக்காது அடித்தார். அம்மாவை பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னாடா, மதியும் உன் அம்மாவும் தான் விட்டு வந்தாங்க குமரவேல் கூற, ஃப்ரெஷ் ஆகிட்டு உனக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு உன் மாமியார் வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டிக்கு இன்ப அதிர்ச்சி கொடு அமுதா சொல்ல நிதியின் முகத்தில் சட்டென ஒளி வர அறைக்குள் சென்றான். அவன் பின்னே அவன் அறைக்கு சென்ற மதியும் கவியும் சிரிக்க நிதி திரும்பி பொய்யாக முறைத்தான். இந்த பூனைக்கும் ரொமான்ஸ் வருது பாரேன் கவி சொல்ல, அதேதான், அதுவும் காதல் கண்ணில் வழியுது பாரு மதி சிரிப்புடன் சொல்ல, ரெண்டு வச்சா உங்களுக்கும் வாயில ரத்தம் வழியும், வசதி எப்படி? அண்ணா சீக்கிரம் கிளம்பி வா, அண்ணி வீட்டுக்கு போலாம் கவி சொல்ல, அங்க உனக்கு என்ன வேலை நிதி கேட்க, அதே எங்களுக்கும் அத்தை வீடு மதி சொல்ல, அங்கேயும் வந்து கிண்டல் பண்ணதானே வால் பிடிக்கிறீங்க? இல்லை இல்லை, உங்க கல்யாண ஆல்பம் பார்க்க வரோம். ஏய், ஆல்பம் வந்துடுச்சா? வந்துடுச்சு அண்ணா. நீயும் நிவி அண்ணியும் அழகு படத்தில். எவ்வளோ மனக்குழப்பம், ஆனாலும் உங்கள் ஃபோட்டோவில் அது தெரியவே இல்லை. கவி ரசித்து கூற தம்பியின் முகம் கண்டவன் அவர்களையும் கிளம்ப சொன்னான். சும்மா உன்னை சீண்ட வந்தோம் அண்ணா, நீ போயிட்டு வா, ரொம்ப நாளாச்சு உன் கண்ணில் இந்த சிரிப்பை பார்த்து சந்தோஷமா இருக்கு. நீயும் நிவியும் எப்பவும் இதே போல சந்தோஷமா இருக்கணும். மதி கூறவும், சீக்கிரம் போய் பாரு அண்ணா, அஞ்சு நாளும் மதி தான் நிவியோட புலம்பல் கேட்டு அழுதுருக்கான், பாவம் பையன். கவி சொல்லவும் நிதி முகத்தில் புன்னகை வர மதி அவனை கிச்சு கிச்சு மூட்டிவிட, அச்சச்சோ வெக்கம் வருதுடா நிதி அண்ணாக்கு. கவியும் கிண்டல் செய்ய நிதி இருவரையும் அடிக்க துரத்த அவனுக்கு வேடிக்கை காட்டி தலையணையை அவன் மீது தூக்கி போட்டு இருவரும் தப்பித்திருந்தனர். நிதி சிரித்துக்கொண்டே குளிக்கச் சென்றவன் அவனுக்கு என உடை எடுத்துக்கொண்டு தாயிடம் சொல்லிவிட்டு சிரிக்கும் தம்பிகளை காணாதது போல கடந்து சென்றிருந்தான். அவன் நிவியின் இல்லம் செல்லவும் தவமணி வாசலில் அவனுக்காக காத்து கொண்டு நின்றிருந்தார். நிதியை கண்டதும் அவன் சென்று வந்த கான்ஃபரன்ஸ் பற்றி விசாரித்து பாராட்டி வாழ்த்து கூறினார். அவர் அதை பற்றியே பேச வீட்டின் உள்ளே வந்தவனுக்கு கண்கள் தேடியது எல்லாம் அவளைதான். நிதி, என்ன வேணும்? காஃபி இல்லை நேராக டின்னர் சாப்பிட்றியா? நீ வரேனா நீ சொன்னதும் உனக்காக சிக்கன் கிரேவி ஆர்டர் பண்ணிட்டார் உன் மாமா. அத்தை சப்பாத்தியும் இட்லியும் செய்திருக்கேன். எனக்கு எதுவும் வேண்டாம் அத்தை, இப்போ கொஞ்ச நேரம் போகட்டும், அப்புறம் சாப்பிடலாம். நிதி சொல்ல, அப்புறம் கான்ஃபரன்ஸ் பற்றி சொல்லு, யாரெல்லாம் வந்திருந்தாங்க, என்ன ஸ்பெஷல் அங்கே? நிதிக்கு முதன் முதலில் தன் மாமன் மீது வெறுப்பு வந்தது. இந்த நிவி என் குரல் கேட்டும் ஏன் வெளியில் வரவில்லை என மனம் கேள்வி கேட்டது. ஏன் இப்படி என்னை தவித்து துடிக்க வைக்கிறாள்? நிதி பொறுமையை இறுக்கி பிடித்து பதில் சொல்ல தவமணி மீண்டும் கேள்விகள் கேட்க அவனின் தவிப்பை கண்ட கடவுள் நிதிக்கு உதவ தவமணிக்கு அலைபேசியில் அழைப்பை கொடுக்க அவர் அதில் கவனமாக பேசிக்கொண்டே எழுந்து வாசல் நோக்கி செல்ல நிதி எழுந்து நிவியின் அறைக்கு சென்றான். அறைக்கதவு திறந்திருக்க நிவி அறையில் இல்லை. கழிவறையில் சத்தம் வர நிதி முகத்தில் புன்னகை. குளிக்கிறாள் போல என நினைத்தவன் கட்டிலில் படுத்துக்கொள்ள குளித்து வந்தவள் தலைமுடியை உலர்த்த துண்டில் சுற்றியிருக்கும் முடிகளை தளர்த்த பின்னிருந்து இவன் கரம் அவள் தோள் தொட துள்ளி திரும்பியவள் நிதியை கண்டதும் இன்பத்தில் அவனை கட்டிக்கொண்டு முத்தம் வைத்தாள். ஹே நிதி, கான்ஃபரன்ஸ் எப்படி இருந்தது? நிவிதா கேட்க, வேண்டாம், நான் அழுதுருவேன். என் மேலே விழுந்து முத்தம் வைக்கிறது இருக்கட்டும், நான் வந்து கால் மணி நேரம் ஆகுது, ரூம்ல இருந்து வெளியே வந்து என்னை பார்க்க வர மாட்டியா? அச்சோ, எனக்கு தெரியாது நிதி, நான் குளிக்க போயிருந்தேன். யாரும் சொல்லலையா? மதி கால் பண்ணல? இல்லையே. உங்களை இப்ப பார்த்தது எனக்கு ஸ்வீட் ஹாப்பி சர்ப்ரைஸ். போதும் நிவிமா, உன் காத்திருப்பு முடிஞ்சது. எனக்கும் காதல் வந்துருச்சு. வார்த்தையில சொல்ல முடியாத காதல். உண்மையா என்ன காதலிக்கிற முதல் பொண்ணும் கடைசி பொண்ணும் நீதான். இதுவரை இந்த காதலை நான் உணர்ந்ததே இல்லை. உன்னால தான் உணர ஆரம்பிச்சிருக்கேன். நம்மள ஒருத்தர் லவ் பண்றது வேற ஃபீல். எனக்கான காதல் நீ தான் நிவிமா. நான் இப்போ நிவிதா புருஷன் மட்டும் இல்லை, காதலனும் தான். இந்த காதலை புரிஞ்சுக்க இத்தனை நாள் உன்னை காக்க வச்சுட்டேன். மன்னிச்சுடு நிவி. நான் சொல்லும்போது தொடங்கலாம்னு சொன்னியே, தொடங்கலாமா? நிவி தலையசைக்க நிதியின் கண்ணீர் அவள் கன்னத்தில் விழ இருவரின் கண்களும் காதல் மொழி பேச நிதியின் முதல் முத்தம் அவளின் நெற்றியை நிறைத்தது. நிவி அவனை அணைத்து கொள்ள இருவருக்கும் மனம் நிறைந்திருந்தது. அடிக்கடி நெற்றி கண்ணம் என வருடி முத்தம் தந்தான். இவளும் அவன் முத்தத்திற்கு பதில் சொல்ல அவனின் இதழ் உரசி இதழ்களை இணைத்து கொள்ள நிதியின் உணர்வுகள் விழித்து கொண்டது. இதழ் பிரித்து கொண்டு அவளை பார்க்க கண்மூடி படுத்திருந்தாள். இரு நிமிடம் யோசித்தவன் அவளிடமிருந்து மெல்ல விலகி எழுந்தான். பீரியட்ஸா நிவி? கண் திறந்தவள் ஆம் என்று தலையசைக்க நிதி சிரிக்க நிவி மீண்டும் அவனை அணைத்து கொண்டாள். நல்ல வேளை, உன்னால நானும் வேலை செய்திருப்பேன். இந்த மாதிரி நேரத்துல பெண்களுக்கு உணர்வுகள் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சேரக்கூடாது. சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தான். ஆனால் புருஷன்கிட்ட நெருக்கமும் அரவணைப்பும் தேடுதே, என்ன செய்ய? இது அவ்வளோ பெரிய தப்பா? தேடும் தான், அதிக செக்ஸ் உணர்வு இருக்கும் தான். சொல்லப்போனா கணவனுக்கும் மனைவிக்கும் விருப்பம் இருந்தா செய்யலாம், இதுல எந்த தப்பும் இல்லை. வேண்டாம்னு சொல்ல காரணம், இந்த மூணு நாள்ல கூடவா இம்சை பண்ணணும்? பெண்களுக்கு தான் சோர்வு அதிகமாகிடும்.
அப்போ ராத்திரி முழுக்க இப்படியே உன்னை கட்டிக்கிட்டு தூங்கட்டுமா? நீ கட்டிக்கிட்டா நான் எப்படி தூங்குறது? அச்சச்சோ, சாரி. எதுக்கு சாரி? உணர்வுகளையும் ஏக்கங்களையும் அடக்கி நாலு மாசத்துக்கு மேலே நீ காத்திருந்திருக்க. நாலு நாள் நான் காத்திருக்க மாட்டேனா? ராத்திரி முழுக்க கட்டிக்கோ. இனி உன்னை ஏங்கி போகிறதுக்கு விட மாட்டேன். லவ் you நிவிமா. நிவி மீண்டும் முத்தம் தர நிதியும் கொடுத்தான். அவளை இதமாக அணைத்து கொள்ள இருவரின் இடையில் காதல் விழி வழியே கசிந்தது. அத்தியாயம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.